அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால்.
Tamil Aalim Tv நேயர்களே, யூடியூப் மூலம் இஸ்லாமிய சிந்தனையை பரவச் செய்ய தமிழ் ஆலிம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த செடியிலிருந்து, அதாவது பூண்டை ஒருவர் சாப்பிட்டால் நம்மிடம் அவர் நெருங்க வேண்டாம், மேலும் நம்மோடு தொழவும் வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி எட்டு ஐந்து ஆறு, முஸ்லிம் ஐந்து ஆறு இரண்டு. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், வெங்காயம் அல்லது பூண்டை ஒருவர் சாப்பிட்டால் அவர் நம்மை விட்டும் விலகி இருக்கட்டும், அல்லது நம் பள்ளிவாசலை விட்டும் விலகி இருக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி எட்டு ஐந்து நான்கு, முஸ்லிம் ஐந்து ஆறு நான்கு. முஸ்லிமின் மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை ஒருவர் சாப்பிட்டால் நம் பள்ளிவாசலை அவர் நெருங்க வேண்டாம். நிச்சயமாக துர்வாடையால் வானவர்கள் மனிதர்கள் நோவினை பெறுவது போல் நோவினை பெறுகின்றார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருமுறை ஜும்மா உரை நிகழ்த்தினார்கள். அப்போது தன் உரையில் பின்வருமாறு கூறினார்கள். மனிதர்களே, நீங்கள் இந்த இரண்டு செடிகளையும் சாப்பிடுகிறீர்கள். பூண்டு, வெங்காயம் இவ்விரண்டையும் நான் கெட்டதாகவே கருதுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரிடமிருந்து இந்த இரண்டின் வாடையையும் பள்ளிவாசலில் பெற்றுக் கொண்டால் அவரை பக்கீவு பக்கம் வெளியேற்ற உத்தரவிடுவதை நான் பார்த்துள்ளேன். எனவே இந்த இரண்டையும் ஒருவர் சாப்பிட்டால் அதை முதலில் சமைத்து சாப்பிட்டு அதன் வாடையை போக்கட்டும். முஸ்லிம் ஐந்து ஆறு ஏழு.